ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக புவியியல் பகுதியில் மூணாவது பாடத்தில், அதாவது இந்தியா இதில் இயற்கை வளங்கள், இந்த பகுதியிலேருந்து நம்ம இன்றைக்கி வினாவிடை தொடர்ச்சியாக பார்க்கலாம். வறண்ட நிலப்பகுதியில் காணப்படும் மண் எது? வறண்ட நிலப்பகுதியில் காணப்படும் மண் எது? பாலை மண். பருவக்காற்று காடுகளின் மற்றொரு பெயர் என்ன? பருவக்காற்று காடுகளின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா இலையுதிர் காடுகள். அடுத்து மோனோசைட் மணலில் காணப்படும் தாது எது? யுரேனியம். மோனோசைட் மணலில் காணப்படும் தாது யுரேனியம். மேற்கு வங்காளத்தில் உள்ள மாங்குரோவ் காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மேற்கு வங்காளத்தில் உள்ள மாங்குரோவ் காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சுந்தரவனம் என அழைக்கப்படுகிறது. ஆற்றுப்படுகைகள், வெள்ளப்பெருக்கு சமவெளி, டெல்டா மற்றும் கடற்கரை சமவெளியில் டேஸ் படுகின்றது. வண்டல் மண் படுகின்றது. ஆற்றுப்படுகைகள், வெள்ளப்பெருக்கு சமவெளி, டெல்டா மற்றும் கடற்கரை சமவெளியில் வண்டல் மண் படுகின்றது. மண்ணின் செழுமைத்தன்மை எது அதிகரிப்பதால் ஏற்படுகிறது? உயிரி பொருட்களின் அளவு அதிகரிக்கும் போது மண்ணின் செழுமைத்தன்மை அதிகரிக்கிறது. யுரேனியம், தோரியம் போன்ற கனிமங்களில் இருந்து கிடைக்கும் சக்தி அணுமின் சக்தி. யுரேனியம், தோரியம் போன்ற கனிமங்களில் இருந்து கிடைக்கும் சக்தி அணுமின் சக்தி. ரோஸ், எபானி, மகோகி, சின்கோனா ரப்பர் மரங்கள் எந்த காடுகளில் வளர்கின்றன? வெப்பமண்டல பசுமை மாறா காடுகளில் வளர்கின்றன. Rose, ebony, mahogany, cinchona rubber மரங்கள் எந்த காடுகளில் வளர்கின்றன அப்படின்னா வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள். இரும்பு, செம்பு, மாங்கனீசு, பாக்சைட்டு மற்றும் தங்கம் போன்றவை என்ன கனிமங்கள்? உலோக கனிமங்கள். இரும்பு, செம்பு, மாங்கனீசு, பாக்சைடு மற்றும் தங்கம் போன்றவை என்ன கனிமங்கள் அப்படின்னா உலோக கனிமங்கள். மண் அரிப்பு அதிகம் ஏற்படும் பகுதி எது? பீடபூமிகள். மண் அரிப்பு அதிகம் ஏற்படும் பகுதி பீடபூமிகள். பாக்சைட் ஒரு அலுமினிய தாது ஆகும். பாக்சைட் ஒரு அலுமினிய தாது ஆகும். அடுத்து கல்பாக்கத்தில் தயாரிக்கப்படும் மின்சக்தி அணுமின் சக்தி. கல்பாக்கத்தில் தயாரிக்கப்படும் மின்சக்தி அணுமின் சக்தி. சூரிய சக்தி, காற்று சக்தி, ஓத சக்தி போன்றவை புதுப்பிக்கத்தக்க வளங்கள் ஆகும். சூரிய சக்தி, காற்று சக்தி, ஓத சக்தி போன்றவை புதுப்பிக்கத்தக்க வளங்களாகும். அடுத்து மாங்குரோவ் காடுகளை மேற்கு வங்காளத்தில் எவ்வாறு அழைப்பர்? சுந்தரவனம் என்று அழைப்பர். மாங்குரோவ் காடுகளை மேற்கு வங்காளத்தில் எவ்வாறு அழைப்பர்னா சுந்தரவனம் என்று அழைப்பர். பெட்ரோலியம் ஒரு கனிம எண்ணெய் ஆகும். பெட்ரோலியம் ஒரு கனிம எண்ணெய் ஆகும். பெட்ரோலியம் ஒரு புதுப்பிக்க இயலாத எரிசக்தி வளம் ஆகும். பெட்ரோலியம் ஒரு புதுப்பிக்க இயலாத எரிசக்தி வளம் ஆகும். அடுத்து மைக்கா ஒரு மின்சாரத்தை கடத்த பொருளாகும். மைக்கா வந்து எழுத்துப்பிழை இருக்குது. மைக்கா ஒரு மின்சாரத்தை கடத்த பொருளாகும். அடுத்து வண்ணப்பூச்சிகள் தயாரிக்க பயன்படுவது மாங்கனீசு. வண்ணப்பூச்சிகள் தயாரிக்க பயன்படுவது வந்து மாங்கனீசு. நாகரிகத்தின் முதுகெலும்பு வந்து இரும்பு. நாகரிகத்தின் முதுகெலும்பு என்னன்னா இரும்பு. நிலக்கரி சுரங்கங்கள் பெரும்பாலானவை இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. நிலக்கரி சுரங்கங்கள் பெரும்பாலானவை இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளதுன்னா வடகிழக்கு பகுதியில். அடுத்து சரளை மண் பெற்றுள்ள நிறம் எது? சிவப்பு. சரளை மண் பெற்றுள்ள நிறம் வந்து சிவப்பு. அதிக வெப்பம், அதிக மழை மற்றும் வறண்ட காலநிலை கொண்ட பகுதிகளில் உருவாகும் மண் வந்து சரளை மண். அதிக வெப்பம், அதிக மழை மற்றும் வறண்ட காலநிலை கொண்ட பகுதிகளில் உருவாகும் மண் வந்து சரளை மண். மின்சாரத்தை கடத்தாத பொருள் மைக்கா. மின்சாரத்தை கடக்காத பொருள் வந்து மைக்கா. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வர நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம ஐடி பார்க்குறவங்க நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கும் இந்த பகுதியிலேருந்து நம்ம புவியியல் பகுதியிலேருந்து வினாவை பார்க்கலாம். நன்றி.